வணக்கம் நண்பர்களே. இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் பேசணுன்னா எழுநூறுவா எண்ணூறுவாய்க்கு கண்ணாடி வாங்கி இந்த மாதிரி போட்டுக்கிட்டு பேசினா தான் அதை பார்க்குறாங்க, கேட்குறாங்க. நான் சொல்ல வந்த விஷயம், பொது வலைத்தளங்களில் நட்புகளை தேடுங்க. தேடுங்கன்னு சொல்ல மாட்டேன், கிடைக்கிறத பயன்படுத்திக்கோங்க. தனிப்பட்ட கருத்துக்களை நம்ம பொது வலைதளங்களில் நம்ம பேஜில் போடலாம். நாலு பேர் ஒன்றா பயணிக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம தனிப்பட்ட கருத்துக்களை வந்து அவங்களுக்கு பிடிக்காத விஷயமா இருந்தால், நாலு பேர் இருக்கிறோன்னா நாலு பேருக்கு பிடிக்கிறமான விஷயங்களை போடுங்க. ஒரு மூணு பேருக்கு பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலாம் கூட பிரச்சனை கிடையாது. நீங்கள் யாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயத்தை அந்த தளத்தில் போட்டு ப்ரெஷ் பண்ணி நான் இப்படி தான் அப்படித்தான்னு சொல்லி வம்பிழுக்கிற மாதிரியான விஷயங்களை ஏன் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? நம்ம குடும்பம் முக்கியம், உறவுகள் முக்கியம், நம்ம தொழில் முக்கியம். அது போக கொஞ்ச நேரம் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக அங்கே வரோம். அங்கே வந்து ஏன் இந்த வீண் வாக்குவாதம், இந்த சண்டைகள்? நம்ம என்ன பண்ணாலும் அந்த விஷயத்தை வந்து நாளைக்கு அவங்க வந்துட்டு இன்னார் சொன்னார், இவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத அவங்க நினைவில் பண்ணுற மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். சரி, இப்படி பண்ணிட்டு போயிட்டானே, நல்லா இருந்த குடும்பம் நாசமாக்கிட்டானுங்கிற மாதிரி தயவு செய்து வச்சுக்காதீங்க. பொது வலைதளங்களில் வந்து பதிவு போடும்போது வந்து பொதுவான விஷயங்களை, நாலு கருத்துக்களை நாலு பேருக்கு சேர்கிற மாதிரியான பதிவு போட்டிங்கன்னா சந்தோஷம். சண்டை சச்சரவு பண்ணாதீங்க, ஒற்றுமையாக இருங்க, தேவையில்லாமல் புரளி பேசாதாங்க. என்ன விஷயம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த விஷயத்தை பதிவு போடுங்க. அந்த விஷயம் வந்து மற்றவங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. அது ஒரு பொதுவான விஷயமா இருக்கணும், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான விஷயமா இருக்கணும். அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கக்கூடாது. அது வந்து தனிப்பட்ட கருத்தாக இருந்தால் ஓகே தான், இது என்னுடைய விருப்பம், நான் அதை பதிவு போட்டிருக்கேன், யாரையும் கஷ்டப்படுத்தலை, யாரையும் காயப்படுத்தலைன்னு அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் போடுற பதிவு பொதுவான ஒரு பதிவாக இருந்தாலுமே அது மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி பதிவு போடுறதுக்கு ஏன் நீங்கள் மாண்டிக்கிங்கன்னு எனக்கு தெரியல. எப்போ பார்த்தாலும் எதையாவது பற்றி போட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் டென்ஷன் ஆகிட்டு யார்கிட்டையோ சண்டை போட்டுக்கிட்டே எதுக்கு பதிவு போடுன்னு தெரியல. இப்போ கூட பாருங்கள், இந்த பிரச்சனைகளை வந்துட்டு பண்ணாதீங்கன்னு நான் சும்மா சொன்னால் கேட்க மாட்டீங்க. அதுக்கு மெனக்கெட்டு ஒரு கண்ணாடி வாங்கி போட்டுக்கிட்டு தான் சொல்லணும். அப்போ தான் நீங்கள் சொன்னதை கேட்பீங்க. என்ன நியாயம் போங்க. முகம் தெரியாத நம்மளாம் பேசுகிறோம், பழகுறோம். ம் நம்மக்கிட்ட இருக்க நல்ல விஷயங்கக்கிட்ட அவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். பொதுவான விஷயம், இந்த விஷயத்தை போட்டால் ரெண்டு பேருக்கு பிரயோஜனப்படும், இந்த விஷயத்தை போட்டால் நம்மளுடைய நட்புக்கு கூட கோவம் வரும் அப்படின்னா அந்த விஷயத்தை பதிவு போடாதீங்க. அது உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கட்டும். பிரயோஜனம் இல்லாத பதிவை தயவு செய்து வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தனிப்பட்ட விருப்பமாக உங்களுடைய பேஜில் நீங்கள் சொல்ல வந்ததை சொல்லுங்கள். அது வந்து உங்கள் விருப்பம். நீங்கள் ஒரு பொதுவாக ஒரு நாலு பேர் இருக்கிற இடத்துல ஒரு விஷயத்த பேசணும் அப்படின்னா அது பொதுவான கருத்தாக, நல்ல விஷயமா, நாலு பேருக்கு பிரயோஜனம் உள்ள பதிவாக இருந்தால் போடுங்க, சந்தோஷம்தான். சரிங்களா? அதை விட்டுட்டு சம்மந்தமில்லாத பதிவுகளை போட்டு ம் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், பழகிருக்கோமா? கிடையாது. நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் எங்கே இருக்கேன். சரிங்களா? அப்போது வந்துட்டு நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம தொழில், நம்ம குடும்பம் தான், உறவுகள் அவங்க தான் முக்கியம். அது போக கிடைக்கிற மிச்சம் இருக்கிற ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் ஒரு முகம் தெரியாத, இனம் தெரியாத ஒரு ஒரு வலைதளங்களில் வந்து நம்ம பேசுகிறோம், பழகுறோம்.
கொஞ்சம் சந்தோஷமாக பேசுவோமே. இருக்கிற பிரச்சனைகள்லாம் மறைகிறதுக்காக நம்ம கஷ்டம் இல்லாத மனுஷங்களே கிடையாது, பிரச்சனைகள் இல்லாத மனுஷங்கள் கிடையாது. அந்த பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு நட்பு ரீதியிலேயோ பண ரீதியில் நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகளோ அந்த மாதிரி தேடுவோம். அதை விட்டு விட்டு ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச தூக்கிட்டு சம்மந்தம் இல்லாத பதிவுகளை போட்டு காயப்படுத்திக்கிட்டு ம் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ம் வேறு எப்படி சொல்லலாம்?